Hi, good morning friends, welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா சிறப்பாக நாளைக்கு தீபாவளி கொண்டாடுங்க. பட்டாசுலாம் போடும்போது பார்த்து போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் லேடிஸ்க்கு நிறையா ஒர்க் இருக்கும். ஸோ அதையும் நிதானமாக பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்துருவோமா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி மார்னிங் வந்து சப்பாத்தி பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி கோதுமையில் தான் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் வந்து ரவை ஆட் பண்ணியிருக்கேன் கிறிஸ்பியாக வர்றதுக்காக. ஸோ இது வந்து சன்னா கிரேவி, சப்பாத்தி தொட்டு சாப்பிட்றதுக்காக. இதில் தேங்காய் அரைச்சி மிக்ஸ் பண்ணலை ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாக தான் பண்ணியிருக்கேன். கிரேவியாக சிம்பிளாக பண்ணியாச்சு. சப்பாத்தி எடுத்து பேக் பண்ணிட்டேன். இந்த பக்கம் சன்னா கிரேவி. ஸோ சன்னா கிரேவியும் பார்த்துருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளாக சப்பாத்தி சன்னா கிரேவி பண்ணியாச்சு. கொஞ்சம் தீபாவளி ஒர்க்ஸ் இருக்கிறதுனால பண்ணியாச்சு. நாளைக்கு நம்ம தீபாவளி அன்னைக்கு என்னென்ன பண்ணோம், என்ன ஸ்வீட்ஸ்லாம் பண்ணணும், அதெல்லாம் நான் பண்ணிவிட்டு நான் வீடியோ போடுறேன். இப்போ நான் பிளேட்டிங் பண்ணிட்டேன் பாருங்கள். சப்பாத்தி, சன்னா கிரேவி, ஆம்லேட் எல்லாம் எடுத்து பிளேட்டிங் பண்ணிட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஆம்லேட் வந்து குக் ஆகிட்டுருக்கு. இதில் ஆனியன் ஆட் பண்ணலை, நார்மலாக தான் போட்டிருக்கேன். வித்தவுட் ஆனியனாக தான் இது பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Bye friends, thank you.